தேசத்துடன் நின்றது. ஆனால் இப்பொழுது பார்த்தோமானால் அவர்கள் எமது தொழிலாளர்களை பாலஸ்தீனிய தொழிலாளர்களுக்கு விசா கொடுக்க அல்லது பெர்மிட்ஸ் கொடுக்காத பட்சத்தில், இஸ்ரேல் நாட்டினால் பெர்மிட்ஸ் கொடுக்காத பட்சத்தில் எமது தொழிலாளர்களை ஒரு போர் புரிகின்ற நாடாகிய இஸ்ரேலுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்ரேலிய படை வீரர்கள் அங்கு பாலஸ்தீனத்திலே இனப்படுகொலையை செய்துவிட்டு இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதை எமது அரசு எதற்காக செய்கின்றது, எமது நாட்டை எதற்காக ஒரு தேசிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறது என்று கேட்டுக்கொண்டும், இஸ்ரேலிலிருந்து படை வீரர்கள் இலங்கைக்கு வருவானார்களானால் இலங்கையானது ஒரு ஐநா கமிட்டியில் இருக்கின்றது. அந்த கமிட்டியில் இலங்கை கூறுகின்றது அனைத்து நாடுகளையும் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்குமாறு கூறிக்கொண்டு இருக்கும் வேளையிலே இலங்கை நாட்டிற்குள் இஸ்ரேல் படை வீரர்கள், இஸ்ரேலிய படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களையும் கைது செய்யுமாறும், அதாவது இலங்கை அரசாங்கம் மற்ற நாடுகளுக்கு எவ்வாறு புத்திமதி கூறுகின்றதோ அதே போன்று இஸ்ரேலிய படை வீரர்கள் இங்கிருக்கின்ற படை வீரர்களை கைது செய்யுமாறும், எமது தொழிலாளர்களை இஸ்ரேலிய நாட்டிற்கு தொழில் புரிவதற்கு அனுப்புவதை நிறுத்துமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நாங்க இன்னைக்கு மிஃப்லால் மௌலவி, முஸ்லிம் ப்ரோக்ரஸிவ் பவர் இருக்கே சேர்மன் மாங். நாங்க இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாலு மாசமாக உலக பயங்கரவாதி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல், பிரித்தானிய நாடுகள் அப்பாவி பலஸ்தீன் மக்களை கொண்டு குவிச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல உலகத்துல வந்து அமைதியை நிலைநாட்டக்கூடிய நாடுகள் கூட அவர்களுடைய இந்த செயல்களை வந்து அங்கீகரித்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில இலங்கை அரசாங்கத்தில நாங்க கேட்டுக்கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அரசியல் ரீதியாக எங்கட நாட்டுல எங்கட இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எந்த எதிர்கட்சியும் இல்லை இதுக்கு மேல. என்றாலும் கூட இந்த கொள்ளுப்பிட்டி பகுதியில அமைந்திருக்கக்கூடிய தூதரகம் என்ற பெயர்ல இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த காரியாலயங்கள் வந்து இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு அரசாங்கத்திற்கும் ஆபத்தானது என்றதை குறிப்பா சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கான பிரதான காரணம் எமது நாட்டுக்கு எதிரான சூழ்ச்சிகள், சதிகள் இந்த இடத்துல தான் நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக நாங்க ஏற்கனவே சொல்லி வந்த விஷயம்தான், இஸ்ரேல்ல கொலை குற்றம் செய்யக்கூடிய கொலைக்காரர்கள், பயங்கரவாதிகள் தன்னுடைய ஓய்வுக்காக வேண்டி எங்க நாட்டுக்கு வாரது. அங்க இங்க வந்து டூரிஸ்ட் விசால வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் நிறைய பண்ணி கொண்டிருக்கிறாங்க. என்றாலும் கூட இதே வேலையை வேற யாராவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க செய்யற நேரம் எந்த விசால வந்தீங்க, என்னத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய விஷயங்கள் கூட சென்ற மாதம் எங்கட நாட்டுல நடந்துச்சு. ஆனாலும் கூட இஸ்ரேல் அமெரிக்காக்காரன் வர்ற நேரம் அவன் விசிட் விசால வந்து இங்க மொண்டசிரி நடத்துறான், ஆலயங்கள் ஓபன் பண்ணிருக்கிறான், அவன் மத விஷயங்களை பிரச்சாரங்களை செஞ்சு கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாம உலகத்துல குற்றவாளி என்று சொல்லப்பட்ட தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குற்றவாளி இவன் இந்த நாட்டுல வந்து ஒளிஞ்சு கொண்டிருக்கிறான். இவன் ஒரு நேரம் இந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடும், இவன் ஒரு நேரம் இந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடும். அவசரமாக இவனை கைது செய்யுங்க, அப்படி இல்லாட்டி இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுங்க. இவனுடைய இந்த சாபம் எங்கள் நாட்டு மக்களையும் சாரும் என்றதை மறந்துட வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
வடகிழக்கு மக்களாக முப்பது வருட கால யுத்தத்தை நாங்கள் அனுபவித்தோம். அதனுடைய தாக்கத்தை அனுபவித்தோம். இறுதியின் போது இனப்படுகொலை செய்யப்பட்டது, இன அழிப்பு நடத்தப்பட்டது. அந்த வேதனை இன்னும் எங்களை விட்டு மாறவில்லை. எனவே வடகிழக்கு பூமி அந்த மக்களுக்கு சொந்தமானது, மலையகம் அந்த மக்களுக்கு சொந்தமானது. அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீனம் சொந்தமானது. எனவே இதனை கைப்பற்றுவதற்காக அமெரிக்கா உதவியோடு, அமெரிக்காவின் வழிநடத்தலோடு யுத்தம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அமெரிக்காவை கூறுகின்றோம், அந்த பூமியை கைப்பற்றுவதற்கான அந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கூறுகின்றோம். சிறுவர்கள் கொல்லப்படுகின்றார்கள், குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், தாய்மார்கள் கொல்லப்படுகின்றார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் கொல்லப்படுகின்றார்கள், உடல் ஊனப்படுத்தப்படுகின்றார்கள். இந்த வேதனைகள் எல்லாம் அனுபவித்தவர்களாக நாம் கூறுகின்றோம், உடனடியாக அந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். அமெரிக்கா புதிய அரசாங்கத்துக்கு ட்ரம்ப் கிறிஸ்தவ மதத்தை நம்புகிறார் என்றால் அந்த கிறிஸ்தவ மதத்தின் ஆழங்களில்